வணக்கம். கார்த்திக் சிதம்பரத்துக்காக அவங்க அப்பா சிதம்பரம் வந்து காரைக்குடி ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணி தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். மித்திரவயல் கிராமத்துக்கு போனார். மித்திரவயல் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை பேசவே விடலை சிதம்பரத்தை. எப்படிப்பட்ட பேச்சாளர் அவர், அவர் பேசவே விடாமல் பேசிக்கிட்டே இருக்குது. கேட்டால் நீங்கள் பேசாதீங்க, அஞ்சு வருஷமாக இங்கே என்ன பண்ணார் கார்த்திக் சிதம்பரம், இங்கே வந்து என்ன பண்ணார், ஒன்றுமே பண்ணலை, இங்கே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிச்சு. அம்மா, உனக்கும் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது, எனக்கும் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது, நான் பேசுகிறேன், நீ கேளு, அதுக்கப்புறம் நீ பேசு, நான் பேசும்போதே நீயும் பேசுறியே, என்னை பேச விடாமல் செய்றியே, இதில் என்ன உனக்கு பிரயோஜனம் இருக்குது, நீ பேசுமா, நான் பேசி முடிச்சோன்னே நீ பேசு, நீ பேசுகிறத நான் பொறுமையாக கேட்குறேன், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசு அப்படின்னு பேசும்போது அதெல்லாம் முடியாது, நீங்கள் பேசவே கூடாது, இந்த ஏரியாவுக்குள்ளேயே நீங்கள் வரக்கூடாது, உங்களுக்கு எப்படி சீட்டு கொடுத்தாங்க, திரும்பவும் எப்படி சீட்டு கொடுத்தாங்க, நீங்கள் அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணீங்க, கார்த்திக் சிதம்பரம் இங்கே எங்கே வந்தார், மூணு பேர் சாராயம் குடிச்சு செத்து போனானுங்க, அப்போ வந்து பார்த்தீங்களா, சாராயம் குடிச்சு செத்ததுக்கெல்லாம் எப்படி வந்து பார்க்க முடியும், சாராயம் குடிச்சு சாகுறவங்களை வந்து பார்க்குறது எம்பியோட வேலையாப்பா, நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுவீங்க, நாங்கள் வந்து இது பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சிதம்பரத்துக்கும் ஒன்றும் பேசவே முடியல. சரிவனே இந்த அம்மாவை அடுத்த ட்ரிப்பு எலெக்ஷனில் நிப்பாட்டி எவ்வளோ கொடுமைன்னு சொல்லி அதுங்களுக்கு புரிய வைக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு கட்சி சார்பாக அந்த அம்மாவுக்கு சீட்டை வாங்கி கொடுத்து நிற்க வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏன் காங்கிரஸ்லேயே அடுத்த ட்ரிப்பு வாங்கி கொடுத்துருங்களேன், அந்த அம்மா நின்று வெயில் அலைய விடுங்க, கிரு கிரு கிருன்னு மண்டையெல்லாம் சுற்றி வெயில் அடிக்கிற வெயிலுக்கு மயக்கம் போட்டு எங்கனாவது உளுந்து கிடக்கட்டும். அது இல்லாமல் அது கடைசியாக சிதம்பரத்தை இன்னுமே ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா கல்லை கொண்டு ஏறிவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசப்பட்டுச்சு. சரி, இவ்வளோ ஆவேசப்படுதே, இன்னுமே இந்த ஏரியா இந்த கிராம மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரி இன்னும் இதோட சரி போல இருக்கு, இன்னுமே என்ன செய்ய போகிறாங்க, ஓட்டு யாருக்கும் போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எல்லாருமே இருந்தோம். இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் போகிறார். சேவியர் தாஸ் போனோன்னே எந்த பொண்ணு பொம்பளை இது சிதம்பரத்துக்கு எதிராக வந்து பயங்கரமான வாக்குவாதம்லாம் போட்டுச்சோ அதே பொம்பளை ஆரத்தி தட்டோட போய் சேவியர் தாஸை வந்து சுத்த நின்றுட்டு பேசிகிட்டு இருக்குது. பக்கத்துல எல்லாம் கேமரா இருக்குது அப்படிங்கிற எண்ணமே அதுக்கு உணர்வே அதுக்கு இல்லை. அப்படியே சேவியர் தாஸை புகழ்ந்து பேசுது. சிதம்பரத்தை எப்படி ஓட விட்டேன் தெரியுமா, பயங்கரமாக ஓட விட்டேன், பேசவே விடலை. அவர் பேச வந்தோன்னா பொட்டுச்சு கரைய முறைன்னு கத்துனானா மனுஷன் தெரிச்சு போயிட்டார். நான் அதிமுக ஆதரவாளர், நான் அதிமுகவுக்காக ஓட்டு போடுறவன், என்னைய வந்து அவர் வந்து கேள்வி கேட்டதில் நான் கேட்ட கேள்வியில் ஓடியே போயிட்டார், பிரச்சாரத்துக்கே வரல, ஜீப்பை பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஆர்த்தி எடுத்துட்டு அப்புறம் பேசுது. பேசும்போது அவர் வந்து பேசுகிறாரு சேவியர் தாசும், நான் வந்து ரொம்ப விவசாயிங்க, கஷ்டப்பட்டவங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் நான் வந்துடுறேங்க, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எது நடந்தாலும் எனக்கு ஃபோன் போட்டிங்கன்னா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி எப்பயுமே கொடுக்குற வாக்குறுதி தான், யாரும் வர முடியாது, அவங்கவுங்களுக்குன்னு வேலை இருக்கும், அந்த மாதிரி இப்போ மாறி போயிடுவாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து அதிமுக அம்மா, திமுக கட்சிக்காரங்க, திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ், அவங்க ஓட்டு கேட்டு வந்தோடனே அந்த ஒத்த அம்மா விரட்டி விட்டுருச்சே அப்படிங்கிற கோபம் சிதம்பரத்துக்கு இருக்குது. இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே பேசி எல்லாம் இது பண்ணி கண்டுபிடிச்சா அதிமுக இப்படி கிராமம் கிராமமாக செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இது கார்த்திகை சிதம்பரம் ஓட்டு கேட்டு வச்சா, ஓட்டு கேட்டு வந்தால் நீங்கள் இந்த மாதிரி பேசி விடுங்க, இந்த மாதிரி விரட்டி விடுங்க, பிரச்சாரமே பண்ண விடாதீங்க, எதிர்ப்பு இருக்குது காங்கிரஸுக்கு அப்படின்னு மக்கள் மனசில் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களே வந்து ஒரு செட்டப் ஏரியாக்குள்ளே செட்டப் பண்ணி காங்கிரஸ் வேட்பாளர்கள் வரும்போதெல்லாம் வந்து ஒரு எதிர்த்து பேசுகிறது, அவங்கள பேச விடாமல் செய்கிறது, அவங்களுக்கு அதிருப்தியை உருவாக்குறது, இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுத்தி அதை வீடியோவை எடுத்து சமூக வலைதளங்களை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் வந்து செட்டப் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அப்புறம் லேட்டாக தெரிஞ்சிருக்குது. அடப்பாவீங்களா, இப்படியெல்லாம் வேறு பண்ணுறீங்களாடா, லேடிஸுக்கு இப்படியெல்லாம் வந்து செட்டப்லாம் பண்ணி கொடுக்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி சிதம்பரம் தரப்புலாம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. சரி திரும்பவும் மித்திரவேலுக்கே போவோம். போயிட்டு அங்கே போயிட்டு அந்த அம்மாட்டே பேசி, என்னம்மா உன் பிரச்சனை, நீ அதிமுகனா அதிமுக இருந்து என்ன எதுக்கு நீ பேச விடல, உன்னைய நான் பாரு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் ரெண்டு மைக்கை கொண்டு போய் அப்படி நீட்டி கரை முறைன்னு கத்தணும், அந்த மாதிரி காங்க இதுக்கு ஓட்டு போடு, கை சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி பயங்கரமாக பேசி அந்த அம்மா காது செவிடாகிற வரைக்கும் நம்ம வந்து பயங்கரமாக பேசணும். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரமாவது பேசிடணும், அந்த அம்மா காதில் வச்சு ஊதுற மாதிரி பேசி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இப்போ காங்கிரஸ்காரங்கெல்லாம் கடுப்பாகி கிடக்குறாங்க. அதிமுக காரங்கன்னா அதிமுக காரங்க ஓட்டு வரும்போது நீ ஆராத்தி எடுக்கிறதா ஆராத்தி எடுத்துக்க, உனக்கு அவர் காசு கொடுக்குறாரு, நீ வாங்கிக்க, எதை வேணால் பண்ணிக்க, எங்களை எப்படி நீ பேச விடாமல் பண்ண, எங்களை எதுக்காக நீ பேச விடலை, நாங்கள் பேசுகிறதுக்கு இந்த ஜனநாயகத்தில் உரிமை இருக்குது, நீயும் பேசிக்க, நாங்கள் பேசும்போது கூட கூட சேர்ந்து எதுக்கு நீ பேசுகிற, கூட பேசுகிறது நல்லதா, அது ஒரு நாகரிகமா, நீ அதிமுக உறுப்பினர்னா அதிமுக உறுப்பினருக்கு இது ஒரு நாகரிகமா அநாகரிகமாக தெரியலையா உனக்கு அப்படிங்கிற கோபம் சிதம்பரத்துக்கு நேற்று நைட்டெல்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு இன்னைக்கு இல்லை மறுநாள் மித்திரவயலுக்கு கண்டிப்பாக போவார், ஜீப்பை விடுங்கடா மித்திரவயலுக்குன்னு விட்டு பயங்கரமாக கற்று கத்துன்னு கத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அந்த அம்மா வந்து அதிமுக வேட்பாளருக்கு அதிமுக உறுப்பினர் அப்படிங்கிறத அந்த அம்மா வாயிலே சொல்கிற அந்த விஷயம் தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதிமுக செட்டப் தான் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சு போச்சு. பார்க்கலாம் இது போல் செட்டப்பை எங்கே எங்கே பண்ணி வச்சுருக்காங்க அதிமுக காரங்கிறத. நன்றி, வணக்கம்.